Hi friends, welcome to Gowri farm. இப்போ வந்து நம்ம வந்து மாடு வந்து கன்று போட்டிருக்கு. இன்றைக்கி மதியமாக தான் கன்று போட்டுச்சு. இன்னும் நஞ்சு கூட போடல. கன்றுக்குட்டி பாருங்கள், தொப்புள் கொடி கூட விடல. இப்போ போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகிருக்கு. அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இந்த மாடு வந்து நம்மளோட மாடு தான். இது வந்து சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். இந்த மாடு வந்து இப்போது இந்த கண்ணோட சேர்த்து அஞ்சாவது ஈத்து போட்டிருக்கு. நல்ல மடிக்கட்டோடு இருக்கிற மாடு. இது நம்ம மாடு சின்ன வயசுலேருந்தே வச்சுருக்கோம், நம்மக்கிட்ட தான் இருக்குது. மாட்டோட கலர்லேயே நல்லா அருமையான கெடாரி கன்று, நல்லா அழகாக நல்லா ஊறி போட்டிருக்கு. இந்த மாடு வந்து நம்மக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே இருக்குது. 5 ஈத்துலேயும் சரி, காலையில் 5 லிட்ரு, மாலை நேரத்தில் 4 லிட்ரு, கம்பல்சரி 9 லிட்ரு நம்மக்கிட்ட ஷூராக இருக்கும். மாட்டோடுங்க நல்லா மேம்பான மாடு, நல்ல லட்சணமான மாடு. இது ஏன் விற்கிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போ வந்து 2-3 மாடு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால இந்த மாடு வேணான்னு சொல்லி விற்கிறோம். மடிக்கட்டு பாருங்கள், பாருங்கள், இன்னும் நஞ்சு கூட போடலை, ரத்தம் கூட அப்படியே இருக்குது. உங்களுக்கு இந்த மாடு வேணும்னா என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.